அங்கே 50 கிலோ மாட்டுது. அவங்கள 3 பேரை பிடிக்கிறாங்க. 3 பேரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. அவங்கள விசாரிக்கும் போது இதற்கு மூளையாக செயல்பட்டவர் ஜாஃபர் சாதிக் அப்படின்ற தகவல் வருது. அவருடைய சகோதரர்கள் 2 பேர், மைதீன் கான், சலீம். சலீம் தான் விசிகேல இருக்கான்னு நினைக்கிறேன். மங்கை, இறைவன் மிகப்பெரியவன், இந்திரா, மொத்தம் 4 படம் வந்து எடுக்கிறாரு. திரைத்துறையிலையும் பார்த்தீங்கன்னா ஜாஃபர் சாதிக்னா ஒரு பெரிய இதுன்னு எல்லாரும் கூட இருக்கார். கமல்ஹாசன் கூட இருக்கிறாரு, மற்ற நடிகர்கள் கூட இந்த மாதிரிலாம் விழா மேடைகள்லாம் கலந்துக்கிறார், எல்லாம் பண்ணுறாரு. என்ன சமீப காலமாக திமுகவில் ஒரு பிரச்சனைனா, யார் நெருக்கமாக வராங்க, யார் தலைவராக வர்றாங்க, யார் இதுவாக வர்றாங்கன்றதுன்னு இல்லாமல் போச்சு. அதாவது திமுகவுடைய அடிப்படை அந்த அமைப்பு, அந்த இது கலைஞர் இருந்த வரைக்கும் எப்படி இருந்ததுன்னா, கட்சியில் பொறுப்பில் வர்றவங்க உழைச்சி வருவாங்க. சூடோஎபிட்ரின் வந்து இந்தியாவில், குறிப்பாக தென்னிந்தியாவில், குறிப்பாக சென்னையிலேருந்து அதிகமாக குவாஹாத்தி, டெல்லி வழியாக.
வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுகல இருந்து ஒரு அறிவிப்பு வெளியாகுது. அந்த அறிவிப்புல ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிற நபரை நிரந்தரமா நீக்கிறோன்னு துரைமுருகனுடைய ஒப்புதலோட அந்த கடிதத்தை வெளியிடுறாங்க. திமுகல அண்மை காலங்களில் கூட சில பேர் சர்ச்சைக்குரிய வகையில பேசும்போது தற்காலிகமா நீக்கி வைப்பாங்க, அதன் பிறகுதான் இந்த மாதிரியான ஒரு நிரந்தர நீக்கம் அப்படின்னு போகும். நிரந்தர நீக்கம் திமுகல இருந்தே செய்யறாங்க அப்படின்னா யார் இவர், ஏன் திடீர்னு இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கிறாரு அப்படிங்கிற கேள்வி வருது. ஏதோ போதைப் பொருள் கடத்தல்னு சொல்றாங்க, 2000 கோடின்னு சொல்றாங்களே அப்படிங்கிற கேள்வியெல்லாம் மக்கள்கிட்ட இருக்கு. யார் இவர், எதனால இவரை நிரந்தரமா நீக்கிறாங்க, இப்ப என்ன நிலைமையில அந்த வழக்கு இருக்கு?
யார் இவர் அப்படின்னு கேட்டீங்கல்ல, அந்த துக்ளக் படத்தில் ஒரு வசனம் வரும். அதாவது துக்ளக்கில் வந்து பல கேரக்டர் வரும். கலைஞர் மாதிரி ஒரு கேரக்டரு, ராஜாஜி அப்போ இருந்தார்ல, அதனால் ராஜாஜி மாதிரி ஒரு கேரக்டரு, அந்த மாதிரி அதை மாடிஃபை, அதை வந்து அப்படியே இது பண்ணி பேசுவாங்க. அதில் கலைஞர் மாதிரி வந்த கேரக்டர் வந்து பொதுக்கூட்ட மேடையில் பேசுவார். யார் இந்த துக்ளக், எங்கிருந்து வந்தார், புதைக்க பெற்றவர் புத்துயிர் பெற்றார், புத்துயிர் பெற்றவர் புது வாழ்வு பெற முயல்கிறார் அப்படின்னு. இப்போ 2-3 நாளாக இப்போ எல்லார்ட்டையும் அந்த மாதிரி யார் இந்த ஜாஃபர் சாதிக், எங்கிருந்து வந்தார் அப்படின்னு வருது. அவரை கேட்டால் அவருடைய பின்புலத்தான் விசாரித்தா வர்ற தகவல் உறுதியாக என்னன்னு தெரியாது, உறுதிப்படுத்தாமல் நம்ம சொல்ல முடியாது. அவர் இந்த சிடி மேட்ரு இதெல்லாம் சம்மந்தப்பட்டு கைதானவர், இதுக்கு முன்னாடியும் அவர் வந்து ஏற்கனவே கைதாயிருக்காருன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இது உறுதிப்படுத்தப்படாத தகவல், உறுதியாக எடுத்துட்டால் நம்ம தெளிவாக பேசலாம். ஆனாலும் அவருடைய பின்புலங்கள் கேட்கும் பொழுது இந்த மாதிரிலாம் இருக்கிற ஒரு நபரை எப்படி திமுகக்குள்ளே வந்து நேரடியாக வந்த உடனே அவர் வாட்டில் எடுக்கிறாங்க, உள்ளே சேர்க்குறாங்க. டக்குன்னு அவர் எம்எம் அப்துல்லா அவர் கூட இருந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு. அவர் அயலகண்ணியில் இருக்கார்ல, அப்போ எம்எம் அப்துல்லா கூட நெருக்கமாக இருக்கார்.
திமுக அயலக அணியிலோட நிர்வாகி.
சிற்றரசு மேற்கு மாவட்ட செயலாளர் சிற்றரசு கூட நெருக்கமாக இருக்கார். அவர் கூடயே போய் உதயநிதியை பார்த்து 3 லட்ச ரூபா நிதி கொடுக்குறாரு. அமீர் கூட சேர்ந்துட்டு போய் 10 லட்ச ரூபா நிதி முதலமைச்சரை பார்த்து கொடுக்குறாரு. இப்படி வந்த உடனே பார்த்தா திமுகவில் மிக நெருக்கமான நபராக அறியப்படுகிறார். அதுக்கப்புறம் மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளராக நியமிக்கப்படுகிறார். அப்போ திமுகவில் வந்து நீங்கள் இந்த அளவுக்கு டக்குன்னு ஒரு பெரிய ஒரு பொசிஷனை தான் அயலக அணின்றது மேலே கொண்டு வர்றதுன்னா எப்படி, அதுவும் இந்த ஊரில் இருக்கிறவர் எப்படி அயலக அணியில் வந்து இவரை போடுறாங்க அப்படின்றதெல்லாம் ஒரு பார்ட்டு.
இது இருக்கும்போதே ஒரு 4 படம் எடுக்கிறாரு. எல்லாமே 2021க்கு அப்புறம் இந்த பீரியடில் இந்த ஒரு வருஷத்துலேயே மங்கை, இறைவன் மிகப்பெரியவன், இந்திரா, இன்னொரு படம், மொத்தம் 4 படம் வந்து எடுக்கிறாரு. திரைத்துறையிலையும் பார்த்தீங்கன்னா ஜாஃபர் சாதிக்னா ஒரு பெரிய இதுன்னு எல்லாரும் கூட இருக்கார். கமல்ஹாசன் கூட இருக்கிறாரு, மற்ற நடிகர்கள் கூட இந்த மாதிரிலாம் விழா மேடைகள்லாம் கலந்துக்கிறார், எல்லாம் பண்ணுறாரு. அப்போ இவர் யார் என்ன நம்ம விசாரிக்கும் போது பல்வேறு தகவல் நான் சொன்னேன்ல, அதான் உறுதிப்படுத்தப்படாத தகவல். பலரும் உறுதின்ற மாதிரி பேசுகிறாங்க. நான் விசாரிக்க சொல்லியிருக்கேன். அப்போ அது உறுதியாக இருந்தால் இந்த மாதிரி நபர் கட்சிக்குள்ளே இப்படிலாம் வர்றாருன்னா உளவுத்துறை மற்றவங்களாம் என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க? இவர் வந்து பழைய அக்யூஸ்ட் ஆச்சே, இவர் எப்படி வந்தார்? ஒருவேளை இதெல்லாம் வந்து ஒரு தகுதியான்னு பார்த்துட்டு விட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா பார்த்தா சாதாரணமாக லாட்ரி விற்றுருந்தவங்களாம் அப்புறம் பெரிய முதலாளி ஆகி கட்சியில் பெரிய பொறுப்பில் இருப்பான். காஃபி போசா சட்டத்தில் கைது செய்யப்பட்ட ஒரு கட்சிக்கு தலைவராக இருந்திருக்குது. போலி பாஸ்போர்ட்டில் கைது செய்யப்பட்டு சைதாப்பேட்டை ஸ்டேஷனில் இருந்தவர் கட்சியுடைய தலைவராக இருந்த வரலாறு இருக்குது. இந்த மாதிரி பல இது பார்த்துருக்கிறதுனால போலீஸும் ஒருவேளை இவர்கிட்ட எதுக்கு போகணும்னு விட்டுட்டாங்களான்னு தெரியல. ஆனால் திமுகவில் இருக்கிறவங்க இதை கொஞ்சம் யோசிச்சிருக்கணும், திடீர்னு ஒருத்தர் வர்றாருன்னு. என்ன சமீப காலமாக திமுகவில் ஒரு பிரச்சனைனா யார் நெருக்கமாக வராங்க, யார் தலைவராக வர்றாங்க, யார் இதுவாக வர்றாங்கன்றதுன்னு இல்லாமல் போச்சு. அதாவது திமுகவுடைய அடிப்படை அந்த அமைப்பு, அந்த இது கலைஞர் இருந்த வரைக்கும் எப்படி இருந்ததுன்னா, கட்சியில் பொறுப்பில் வர்றவங்க உழைச்சி வருவாங்க, அறிவார்ந்த ஒரு இது இருக்கும், இல்லை ஏதோ ஒரு வகையில் அவங்க கட்சி பொறுப்புக்கு வருவாங்க. மாவட்ட செயலாளர்கள் நல்லா வெயிட்டாக இருப்பாங்க, கட்சி தலைவரோட மாவட்ட செயலாளர் நேரடியாக பேசுவாங்க. ஒரு மாதிரியான ஒரு பந்தம் இருக்கும் கட்சிக்குள்ளே. கட்சி அலுவலகம் கலகலன்னு இருக்கும். கலைஞர் டெய்லி வருவார், அவர் கூட எல்லாரும் வருவாங்க. கலைஞரே வந்துட்டார், தலைவரே வந்துட்டாருன்னா பொருளாளர் கூடயே இருப்பார், பொதுச் செயலாளர் டெய்லி வந்துடுவார், மற்ற அமைப்பு செயலாளர் எல்லாருமே இருப்பாங்க. கட்சி ஆஃபீஸே ஒரு கலகலன்னு இருக்கும். கலைஞர் முதலமைச்சராக இருந்தாலும் அவர் கட்சி தலைவராக இருந்த காலத்திலும் சரி, அதான் எதிர்கட்சி தலைவராக இருந்த காலத்திலும் சரி, தினமும் சட்டசபை இதுக்கு அறிவாலயம் வந்துடுவார். மதிய உணவுக்கு அப்புறம் மறுபடியும் வருவார், 6:30 மணி வரைக்கும் இருப்பார், 6:30 மணிக்கு கிளம்பி போவார். இந்த மாதிரி ஒரு இதை வச்சுட்டு இருந்தார். சமீப காலமாக அந்த முறைகள் எல்லாமே தகர்க்கப்பட்டிருக்குது. யாருமே அறிவாலயம் வர்றதில்லை. மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட காணொலியில் நடத்துகிறாங்க, இல்லாட்டி ஸ்டார் ஹோட்டல் நடத்துகிறாங்க. கட்சி தலைவருக்கும் பொதுச் செயலாளருக்கும் பொருளாளருக்கும் மற்ற நிர்வாகிகளுக்கும் ஒரு பந்தம், தினசரி சந்திப்பு, இது எதுவுமே இப்போ இல்லாமல் இருக்குது. கட்சி தலைவருக்கும் கீழே இருக்கிற கட்சி அணிகளுடைய ஆட்களுக்கும் ஆனால் அந்த அந்த தகவல் பரிமாற்றமே இல்லை. அதிகாரிகள் தான் முதல்வரை சுற்றி இருக்கிறார்கள் அப்படின்னு கட்சி தலைவரும் பொதுச் செயலாளருமே அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் பெரிய அளவில் இல்லை.
பொதுச் செயலாளர் அறிவிக்க வேண்டியதெல்லாம் கட்சியில் புதிதாக வந்த உதயநிதி ஸ்டாலின் அறிவிக்கிறார். இளைஞரணியுடைய செயலாளராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அறிவிக்கிறார். அவரே வந்து கட்சியுடைய பல விஷயங்களை தலையிட்டு நேரடியாக ஆணை பிறப்பிக்கின்றதெல்லாம் பார்க்குறோம். பொதுச் செயலாளர்லாம் அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்றது விமர்சனமாக இருக்குது. கட்சியில் இப்போ எல்லா கட்சி கூட்டங்கள் எல்லாத்துலையுமே தமிழ் தாய் வாழ்த்து பாடுவோம் அப்படின்னு இவர் அறிவிக்கிறார். இவருக்கு கட்சியில் என்ன பொறுப்பு இருக்குது? எப்படி அறிவிக்க முடியும்? இளைஞரணி கூட்டங்கள் பாடுவோம்னா அதுக்கு அர்த்தம் இருக்குது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இன்றைக்கி யாரும் கேள்வி கேட்கறதில்ல. இதுக்கு முன்னாடி இந்த பிரிண்ட்டு இந்த இது இருந்த காலத்துலலாம் வச்சு செஞ்சு விட்ருவாங்க. அந்த மாதிரிலாம் இருந்தால் கட்சியில் எப்படி நடக்குது அப்படி நடக்குதுன்னு. இப்போ யாருமே வந்து இது ஒரு பெரிய பொருட்டாக மதிக்கிறது இல்லை. அதனால் இப்போ அவருடைய வீட்லேயே அந்த வீடுனா அமைச்சர் கொடுத்துருக்க குடியிருப்புலேயே அவர் கட்சி கூட்டத்தெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்த இதெல்லாம் நம்ம தான் யாராவது ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிறோம். பெரும்பாலும் யாரும் பேசுறது இல்லை. எல்லாருக்கும் அந்த ராஜு திரிச்சா மேட்ரு பெரிய மேட்டராக இருக்குது. அப்போ இந்த மாதிரி எல்லாம் ஒரு அடிப்படை தகர்வதனால jaffer sadiq மாதிரி ஆட்கள் டக்குன்னு ஒரு ஏதோ ஒரு சேனலை பிடிச்சி மேலே வந்து, சேனல்னால் டிவி சேனல் இல்லை, ஏதோ ஒரு தொடர்புகளை பிடித்து மேலே வந்து அவர் ஒரு பொறுப்புக்கு வந்துடுறாரு. ரைட்டு போய்கிட்டு இருக்குது, நல்லா தான் போய்கிட்டு இருந்தது. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி டெல்லியில் வந்து ஒரு கொடவுனை சீஸ் பண்ணுறப்போ என்சிபியும் டெல்லி ஸ்பெஷல் போலீஸும் சீஸ் பண்ணுறப்போ 50 கிலோ சூடோ எபிட்ரின் அப்படின்ற, அதாவது மெத்துன்னு சொல்லுவாங்க, மெத்தபெட்டமைன், அது தான் உலகம் பூரா, குறிப்பாக இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் இங்கெல்லாம் வந்து போதைப் பொருளை அதிகமாக புழங்குறது அதுதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த விக்ரம் படத்தில் இவர் நாக்கில் வச்சுட்டு விஜய் சேதுபதி பண்ணுவார்ல, அது மாதிரி போதைப் பொருளில் பல வகைகள் இருக்குது. ஹெராயின், கொக்கைன்னு, மற்ற இது மாதிரிலாம் இருக்குது. இதில் மெத்தபெட்டைன் வந்து இப்போ சமீப காலமாக அதிகம் புழங்குற ஒரு இது. அது விலையும் ஜாஸ்தி, அதே சமயத்தில் பல வடிவங்களில் கிடைக்குது. அதாவது மூக்கில் உறிஞ்சுறது, ஸ்மோக் பண்ணுறதா இது பண்ணுறது, இன்ஜெக்ட் பண்ணிக்கிறது இது பண்ணுறது, இந்த மாதிரிலாம் வந்து பெரிய அளவில் இந்தியாவில் 91%, 99% அந்த இது கடத்தல் அதிகமாக இருக்குன்றாங்க. கடல் வழியாக வருது அப்படின்றாங்க. இன்னும் தகவல்லாம் நான் திருப்பி சொல்கிறேன். இவங்க மாட்டிக்கிட்டாங்க. இந்த சூடோ எபிட்ரின் தான் இந்த மெத்தப்பட்டைன் தயாரிக்கிறதுக்கான மூலப்பொருள். இது அங்கே 50 கிலோ மாட்டுது. அவங்கள 3 பேரை பிடிக்கிறாங்க. 3 பேரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. அவங்கள விசாரிக்கும் போது இதற்கு மூளையாக செயல்பட்டவர் jaffer sadiq அப்படின்ற தகவல் வருது. அவருடைய சகோதரர்கள் 2 பேர், மைதீன் கான், சலீம். சலீம் தான் விசிகேல இருக்கான்னு நினைக்கிறேன். மைதீன் கான் வந்து இறைவன் மிக பெரியவன் படத்தில் அமீர் கூட சேர்ந்து நடிச்சிட்டு இருக்காரு. அப்போ இவங்களை வந்து jaffer sadiq இவங்களாம் வந்து போலீஸ் வந்து என்சிபி தேடுறாங்க. இன்னைக்கு சம்மன் ஓட்டியிருக்காங்க. இந்த தகவல் வந்தோன்னு தான் உடனடியாக கட்சியை விட்டு தூக்கி அடிக்கப்படுகிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்சி நடைமுறை பைலான்னு சொல்லுவாங்கல்ல, அதில் வந்து ஒரு கட்சி விரோதமாக செயல்படுறவங்கன்னா நோட்டீஸ் கொடுப்பாங்க. ஒரு 15 நாள் நோட்டீஸ் கொடுத்து விளக்கம் கேட்டு வெளியே அனுப்புவாங்க. இதில் வந்து அந்த நடைமுறை இல்லாமல் உடனடியாக தூக்கி அடிக்கப்பா. கம்யூனிஸ்ட் கட்சியில் மட்டும்தான் அது இருக்கும்னு நினைக்கிறேன். உடனடியாக எக்ஸ்பெல் பண்ணுவாங்க. எதுனா பாலியல் சார்ந்த குற்றம், ஊழலோ ஏதோ ஒரு இதில் மாட்டினா கட்சிக்கு எதிராக காட்டி கொடுக்குற வேலை பண்ணுறது, இதெல்லாம் பண்ணால் உடனடியாக எக்ஸ்பெல் பண்ணுவாங்க. மற்றபடி மற்ற விஷயங்களுக்கு வந்து கண்டிப்பது, பகிரங்கமாக கண்டிப்பது, கட்சிக்குள் கண்டிப்பது, இப்படிலாம் இருக்குது நடைமுறைகள். அந்த மாதிரி இதில் வந்து 15 நாள் இவருக்கு கொடுக்காம உடனடியாக இது பண்ணியிருக்காங்கன்னா ஏதோ ஒரு பதற்றத்தில் இருக்கிறாங்க அப்படின்றது தான் தகவல்.
இப்போ இந்த வழக்கில் பின்னணி வேற என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது சார்? ஏன்னா இப்போ ஒரு பக்கம் அவர் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்காரு, இன்னொரு பக்கம் அரசியல் ரீதியான செல்வாக்கம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்தடுத்து இந்த வழக்கு எப்படி போகும்னு சொல்கிறாங்க. வேற யாராவது பெரிய புள்ளிகள் இருக்காங்களா?
இந்த வழக்கு பின்னணி அந்த விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இது எவ்வளோ சீரியஸான விஷயம் அப்படின்றத சொல்லிடுறேன். நீங்கள் வந்து ஒரு 85க்கு முன்னாடி உலகம் முழுவதும் இந்தியாவிலேயே குறிப்பாக போதைப்பொருள் கடத்தல் மற்ற விஷயங்கள்லாம் வந்து பெரிய குற்றமாக பார்க்கப்படல. லோக்கல் போலீஸு பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுவாங்க, பண்ணுவாங்க. 85களுக்கு பிறகு உலக லெவலில் இந்த போதைப் பொருளுக்கான டீமுங்க, அதாவது குரூப்பாக உருவாகிறது, டன் கணக்கில் கடத்துறது, ஒரு சில நாடுகள்லேயே தயாரிக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெண்டு இது சொல்கிறாங்க. கோல்டன் ட்ரையாங்கிள் அப்படின்னு ஒரு இது. கோல்டன் ட்ரையாங்கிள்னால் சைனா, லாவோஸ், தாய்லாந்து, பர்மா, மியான்மர்ன்றாங்களா இப்போ, முன்னாடி பர்மா, மியான்மர், இந்த 4 நாடுகள்லேருந்து தான் அதிகமாக இந்த இது இருக்குல்ல, மணிப்பூர் இந்த மாதிரி ஸ்டேட்டுங்க இருக்குல்ல, நார்த் ஈஸ்டில், அது வழியாக பங்களாதேஷ் வழியாக, எல்லை வழியாக, கடல் வழியாக போதை மருந்துகள் அதிகமாக கடத்தப்படுது.
ஆமாம், நார்த் ஈஸ்டில் தரை வழியாகவும் கடல் வழியாகவும் அதிகமாக வருது.
இது வந்து கொக்கைன் அதிகமாக, இது ஹெராயின் கொக்கைன் தான் அதிகமாக கடத்துகிறாங்கன்னு. இன்னொன்று கோல்டன் கிரசன்ட் அப்படின்றாங்க. அது என்னென்னா இந்த சைடு, இது வந்து சைனா, லாவோஸ் இந்த லெஃப்ட் சைடுனா, ரைட் சைடில் இருக்க கண்ட்ரி ஈரான், பாகிஸ்தான், ஆப்கான், இந்த இதிலிருந்து ஓபியம் மெயினாக அது வந்து பஞ்சாப், ஹரியானா, குஜராத்து, அரபிக்கடல் இது வழியாக கடத்தப்படுது. இந்த பாகிஸ்தான், ஈரான், ஆப்கானிஸ்தானில் இந்த மாதிரி விஷயங்கள் கடத்துறது எல்லாமே இது இந்த மாதிரி இது எல்லாமே என்னென்னா ஆயுதங்கள் வாங்குறதுக்கு இந்த பணம், இதன் மூலம் கிடைக்கக்கூடிய பணம் வேறு வேறு வகைகளை முதலீடு பண்ணப்படும், ஆயுதம் வாங்குவது, தீவிரவாத செயல்களுக்கு பயன்படுத்தப்படுது, ஒரு நாட்டுக்குள்ளே குழப்பத்தை உண்டாக்குறதுக்கு, ஒரு நாட்டுடைய இறையாண்மையை சீர்குலைக்கிறதுக்கு பண்ணுறாங்க. இது எல்லா நாடுகள்லேருந்தும் எல்லா நாடுலேயும் இந்த மாதிரி போகுது. அப்போ இந்த விஷயங்களில் வந்து இவங்க என்னென்ன வகையில் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா கடல் வழியாக பண்ணுறாங்கன்னு சொன்னோம். என்சிபி ரிப்போர்ட்டு என்ன சொல்லுதுன்னா 70% நார்கோட்டிக் வந்து அரபிக்
என்சிபினா நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ, நீங்கள் சொல்கிறது போதைப்பொருள் தடுப்பு பிரிவு.
கண்ட்ரோல் பியூரோ நம்மளுடைய இது. இப்போ டிஏ அமெரிக்காலேருந்து சொன்னான்னு சொன்னோம்ல, இந்த இந்த கடத்தலில் இப்போ மாட்டுச்சுல 50 கிலோ, அது எப்படி மாட்டுது அப்படின்னா 4 மாதம் முன்னாடி ஆஸ்திரேலியா, நியூசிலாந்துலேருந்து தகவல் கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது இந்த மாதிரி இந்தியாவுக்குள்ளே இந்த பண்ணுறாங்க, தேங்காய் துருவி, தேங்காய் துருவல் இருக்குல்ல, அதை பயன்படுத்தி அதன் மூலிமா இந்த சீடோ எபிட்ரின் அந்த மூலப்பொருள், அந்த மெத்தபெட்டைன் தயாரிக்கிறதுக்கான மூலப்பொருள், அதை வந்து கடத்துகிறாங்க அப்படின்னு எச்சரிக்கை கொடுக்குறாங்க.
ஆமா,
இவங்க தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, இவங்களுக்கு புலப்படலை. ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி டிஇஏ, அமெரிக்காவுடைய என்சிபி மாதிரி அமெரிக்காவுடைய டிஇஏ, ட்ரக் என்ஃபோர்ஸ்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லிட்டு அவங்க தகவல் கொடுக்குறாங்க. டெல்லியிலேருந்து தான் அந்த வேலை நடக்குது பாருங்க. அவங்க கொடுக்குறாங்கன்னா கிட்டத்தட்ட கூகுள் மேப் போட்டு எல்லா வகையிலும் இது பண்ணுவாங்க. இவங்க அப்படி இந்த மானிட்டர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த குடவுனை பிடிக்கிறாங்க. இதில் தான் இந்த விஷயங்கள் வெளியே வருது. அந்த டிஇஏ மாதிரி தான் இங்கே என்சிபி தான் அவங்களை பிடிக்கிறாங்க. என்சிபி டேட்டாவில் என்ன சொல்லுதுன்னா, அரபிக்கடல் வங்கக்கடல் மூலியமாக தான் 70% போதைப் பொருட்கள் கடத்தப்படுகிறது. மீதி 30% மியான்மர் எல்லை, அந்த கொல்கட்டா, குவாஹாத்தி, இங்கே வந்து பஞ்சாப், ஹரியானா, குஜராத்து, இப்படி உள்ளக வராங்க. மணிப்பூர், இந்த மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்கள் வழியாக வருது அப்படின்றாங்க. கடந்த ஜூன் 6, 2023 2025 கிலோ ஒரு கப்பலில் பிடிக்கிறாங்க. நேவியும் நார்கோட்டிக் பீரோவும் சேர்ந்து பிடிக்கிறாங்க. அதோடைய மதிப்பு 25,000 கோடி ரூபா. ஒரு கப்பல், அந்த கப்பல் கூட 4 துணை கப்பல், இதை அப்படியே சுற்றி வளைச்சி பிடிக்கிறாங்க. கராச்சிலேருந்து வருது கேரளாவுக்கு, அரபிக்கடலில் வச்சு பிடிக்கிறாங்க. இது மாதிரி இந்த காலங்களில் பெரும்பாலும் பிடிச்சது ஹையஸ்ட்டு சிங்கிள் சீஸ் வந்து 2526 கிலோ மெத்தப்பெட்டைன் தான். அப்போது அதிகமாக கடத்தப்படுறதும் இதுதான் அப்படின்றது ஒரு தகவல். 85க்கு பிறகு இது மாதிரி கடத்தப்படுறது ஒவ்வொரு நாட்டு பொருளாதாரத்தை பாதிக்குது, ஒவ்வொரு நாட்டு இறையாண்மையை பாதிக்குது, ஒவ்வொரு நாட்டுக்குள்ள தீவிரவாத செயல்களுக்கு இது இதாகுதுன்ட்டு. அப்போ ரீகன் அமெரிக்க அதிபராக இருக்கிறாரு. யுஎன் இதில் வந்து ஐக்கிய நாட்டு சபையில் வந்து ஒரு இதை கொண்டு வராங்க. எப்படி நம்ம பிஎம்எல் ஆக்டுக்கு பேசணும் ஞாபகம் இருக்குதா? பிஎம்எல் ஆக்டும் சட்டவிரோத பண பரிமாற்றம் ஒவ்வொரு நாட்டு பொருளாதாரத்தை பாதிக்குதுன்னு பிஎம்எல் ஆக்ட் கொண்டு வராங்க. சேம் அதே ஐக்கிய நாடுகள் தான்.
சர்வதேச அளவில் இது பாதிப்பை ஏற்படுத்துறதுனால ஒரு அமைப்பு.
அது யூஎன் கன்வென்ஷனில் தான் அந்த இதை கொண்டு வந்து எல்லா நாடுகளும் சைன் பண்ணுது.
ஆமா
அதுக்கப்புறம் தான் பிஎம்எல் ஆக்ட் இந்தியாவுக்குள்ளெல்லாம் வருது. அதனால தான் பிஎம்எல் ஆக்டில் அரெஸ்ட் ஆனால் அவ்வளோ சீக்கிரத்தில் ஜாமீன் கிடைக்கல, அவ்வளோ சிக்கல்னு சொல்கிறோம், ரொம்ப தீவிரமாக பார்க்குறாங்கன்னு. இந்தியாவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா யூஏபி ஆக்டும் ஒரு பெரிய அளவில் நம்ம சமீபத்தில் கூட பேசணும். அந்த குர்வீந்தர் சிங்னு ஒருத்தரை காலிஸ்தான் இதுக்கு இது வரைக்கும் விடாமல் இருக்கார், 5 வருஷமாக உள்ளே இருக்கிறாருன்னு.
ஆமா, காலிஸ்தான் மேட்டர்ல
அப்போ இந்த மாதிரி சட்டங்கள் அதே மாதிரி தான் இதில் வந்து சைன் பண்ணுறாங்க இந்தியா 1985 இந்தியாக்குள்ளேயே அந்த சட்டம் என்சிபி அப்போ தான் வருது. நார்கோட்டிக் பீரோ வந்து கண்ட்ரோல் பீரோ வந்து அமைக்கிறாங்க. அதில் வந்து என்டிபிஎஸ் ஆக்ட் அதுதான் அந்த இது சட்டம் கொண்டு வராங்க. அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 அமெண்ட்மெண்ட் வந்துச்சு. 88, 2001, 2014, 2023 போன வருஷம் ஒரு அமெண்ட்மெண்ட்டு. அதெல்லாம் கொஞ்சம் சீரியஸான இது. அப்பப்போ வர சட்ட திருத்தங்களை பொறுத்து இது ஒரு பார்ட்டு. நீங்கள் எவ்வளோ வச்சுக்கலாம், 2.5 கிராம் வச்சுட்டீங்கன்னா உங்களுடைய பர்சனல் இதுக்கு வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற தண்டனை. 1 கிலோ வரைக்கும் வச்சுருந்தீங்கன்னா அது கமர்ஷியலுக்கு, விற்பனைக்காக இல்லை வேறு ஏதோ காரணமாக வச்சுருக்கீங்கன்னா உங்களை வேறு மாதிரி பார்ப்பாங்க. அதுக்கு 10 வருஷம் வரைக்கும் தண்டனை உண்டு, 20 வருஷம் உண்டு, மரண தண்டனை உண்டு. இதில் கொக்கைனு, இது ஹெராயின்னு, கஞ்சா, மெத்தபட்டைனு, சூடோ எபிட்ரின். சூடோ எபிட்ரின்லாம் ரொம்ப இது கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு இது கண்டைன் ஒரு இதுன்னு சொல்கிறாங்க, கெமிக்கல். முக்கியமாக இதை வந்து நீங்கள் எதுக்குமே பயன்படுத்தக்கூடாது. டாக்டருடைய அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் இருந்தால் அதுக்கு மட்டும் எவ்வளோ இது பண்ணுன்றதை தாண்டி நீங்கள் வச்சிக்கக்கூடாது, ஸ்டோர் பண்ணக்கூடாது, விற்கக்கூடாது, அதை வச்சு ஆராய்ச்சி பண்ணக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு இந்தியாவில் தடை இருக்குது. அவ்வளோ அந்த அளவுக்கு ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு இது. இந்த சூடோ எபிட்ரின்னு இப்போ எப்படி நான் சொன்னேன், இந்த சைடுலேருந்து ஓபிஎம், இந்த சைடுலேருந்து கொக்கைன், ஹெராயின் இதெல்லாம் உள்ளே வருதுன்னு, சேம் இங்கே இருந்தும் வெளியில் போகுது. அதில் ஒன்று தான் இந்த சூடோ எபிட்ரின். சூடோ எபிட்ரின் வந்து இந்தியாவில், குறிப்பாக தென்னிந்தியாவில், குறிப்பாக சென்னையிலேருந்து அதிகமாக குவாஹாத்தி, டெல்லி வழியாக யூஎஸ்ஸு, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்துக்கு கடத்தப்படுவதாக என்சிபி டேட்டா சொல்லுது. அதிகமாக இங்கே இருந்தால் போகுது இந்த மூலப்பொருள். 1 கிலோ 1.5 கோடி ரூபா. 3500 கிலோ இது வரைக்கும் 2 வருஷத்தில் கிட்டத்தட்ட எவ்வளோ அமௌண்ட்டு? 2000 கோடி ரூபா. இப்போ சொல்லுங்கள், இதுடைய சீரியஸ்னஸ் தெரியுதா? இன்னொன்று பாருங்கள், கரெக்டாக பொருந்துதா? இங்கேருந்து சூடோ எபிட்ரின் வந்து டெல்லி வழியாக நியூசிலாந்து, ஆஸ்திரேலியாவுக்கு போச்சா?
நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா. ஆமாம்.
கரெக்டாக மாட்டுறாங்களா? தம்பி சிடி விற்று இந்த தம்பி அப்படி தான் சொல்கிறாங்க தகவல், இன்னும் நான் உறுதிப்படுத்தலை. திருட்டு சிடி போட்டு விற்று அதெல்லாம் உள்ளே போனார், சின்ன சின்ன லெவலில் பண்ணாருன்னு. இன்னும் பல விஷயங்கள். ஒரு இப்போ சென்னையில் ஒரு இது நடக்குது, போதைப் பொருள் இது பிடிக்க போகிறாங்க. கரெக்டாக மேலேருந்து கூப்பிட்டு அபாட் சொல்லுவாங்கல்ல, அப்படியே நிப்பாட்டணும் அப்படின்னு. இவங்களுக்கு புரியாது, என்னையா இது நாங்கள் இது பண்ணோம் அப்படியே நிப்பாட்டுறீங்களே அப்படின்னு. என்னன்னு பார்த்தா புரியல சார், இந்த மாதிரி நடக்குது, தகவல் வருது. நம்மளுக்கும் இதில் போய் என்னத்தையா இதில் போய் பேசுறது, அவங்களே முடிவு பண்ணாங்க பிடிக்க சொல்லி, அவங்களே நிறுத்திட்டாங்க. இதில் போய் நம்ம என்ன பண்ணுறது, இதில் யார் பின்புலம் ஒன்றும் தெரியாது. ஆனால் இது மாதிரிலாம் வரும் பொழுது அவங்க கூப்பிட்டு சொல்கிறாங்க, சார் சொன்னோமா இப்போ கூட்டி கழிச்சு பாருங்கன்றாங்க. அப்போது ஏதோ ஒரு வகையில் ஏதோ லிங்க் ஆகும், இது விசாரணையில் வெளிவரும். இதை பற்றி நம்ம இப்போதைக்கு டிஸ்கஸ் பண்ணுறது நல்லா இருக்காது. இவர் இப்போ தலைமறைவாக இருக்கார். 2000 கோடி ரூபா வந்திருக்குது. 2000 கோடி ரூபாயை இவர் திரைப்படங்கள் எடுத்திருக்காரு, வேறு வகைகளை முதலீடு பண்ணியிருக்காரு, கஃபே ஆரம்பிச்சிருக்காரு, ஜூகோவோ ஏதோ ஒரு இது ஆரம்பித்து அவர் அமீர் எல்லாம் அதில் டைரக்டர். இது அமீருக்கு காரே இவர் தான் வாங்கி கொடுத்தாருன்றாங்க, அது தெரியல, உறுதிப்படுத்தப்படாத தகவல். இந்த மாதிரி இவர் திரைத்துறையில் இவர் பண்ண செலவு, யார் யாருக்கு பணம் கொடுத்துருக்காரு, எங்கெங்கே முதலீடு பண்ணியிருக்காரு, இது எல்லாமே விசாரணையில் வெளிவரும். இது சிக்கினார்னா பல விஷயங்கள் வெளிவரும். தலைமறைவாக இருக்கார். ரெண்டாவது, இந்த விவகாரம் ஒரு வெளிநாடுகளில் கடத்தப்பட்ட அந்த நாட்டுடைய இறையாண்மையை பாதிக்கிறது. ப்ளஸ் நம்ம நாட்டிலையும் இது தீவிரவாத செயல்களுக்கோ மற்ற விஷயங்களும் இது பண்ணுறதுனால என்ஐஏ இதுக்குள்ளே வருவாங்க, என்ஐஏ ஏஜென்சி உள்ளே வரும். இந்த மாதிரி சட்டவிரோதமாக 2000 கோடி ரூபாயை இவர் எங்கெங்கே முதலீடு பண்ணியிருக்கார், அது ஹவாலாவை எப்படி போயிருக்குது, எந்தெந்த நாடுகளில் முதலீடு பண்ணியிருக்கு, யாருக்கிட்ட இது வந்தால் இடி உள்ளே வரும். பிஎம்எல் ஆக்டு சாதாரணமாக வரும். அப்போ யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க எல்லாரையுமே தூக்குவாங்க. ஒருவேளை டைரி, டிஜிட்டல் எவிடன்ஸு மற்றது மாட்டினா அதில் யார் யார் இருக்காங்க, பத்திரிகையாளர் கூட இருக்கலாம், சும்மா கூட காசு வாங்கியிருக்கலாம். சேகர் ரெட்டி இதில் வந்துச்சே ஒரு டைரி, இவர் வாங்கினார் அவர் வாங்கினார்னு, அந்த மாதிரி கூட வரலாம். அதனால் இது வந்து ஒரு பெரிய புயலுக்கு முன்னாடி இருக்கிற காற்றழுத்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், புயலுன்னுவாங்களே அந்த மாதிரி இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாயிருக்குது. விசாரணை போகும், சிக்கல் தான்.
அயன் படத்தில் வர்றதை விட பயங்கரமாக இருக்கே சார்.
ஆமாம்,
கேட்கும்போது அந்த அயனில் தான் அந்த மாதிரி சீக்வன்ஸ் எல்லாம் இருக்கும். வெளிநாட்டுக்கு போயிட்டு சூர்யா கேரக்டர் வந்து கடத்திட்டு வர்றது, அதுக்கப்புறம் அவங்க ஹெல்ப் பண்ணிலாம் இதை ரெக்கவர் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்குது. என்ன இன்னொரு கேள்வி வருதுன்னா, எல்லாருமே பொதுவாக சொல்லிகிட்டே இருந்தாங்க, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பாருங்க பல விஷயங்கள் நடக்க போது பல பேர் மாட்ட போகிறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி ஏதாவது இதில் இருக்கா?
அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இடி ரைடு மற்ற விஷயங்கள், இப்போ இவங்க பண்ணுற பல விஷயங்களில் வந்து இன்கம் டேக்ஸ், இது இந்த அமைச்சர்கள் சொத்து குவிப்பில் விடுதலையானது, நேற்று கூட ஐ பெரியசாமிக்கு மறுபடியும் மறு விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்காங்க. இது மாதிரி விவகாரங்களில் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் அதுக்கு வரும்னு சொன்னாங்க, அதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து இப்போ தான் டிஇஏ கூப்பிட்டு சொல்லியிருக்கான். 4 மாதமாக இவங்க அப்படியே சர்வேலன்ஸில் இருக்குது. டிஇஏ கூப்பிட்டு இப்போ தான் சொல்கிறாங்க இந்த மாதிரி விஷயம்னு. அதுக்கப்புறம் தூக்குறாங்க. நீங்கள் ஜாஃபர் சாதிக்ன்ற நபர் இருக்கிறதே வந்து 15ஆம் தேதி பிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நடத்தின விசாரணைக்கெல்லாம் பிறகு தான் ஜாஃபர் சாதிக் பேர் வருது.
வீட்டில் ஏதோ சம்மன் ஓட்டினாங்க அப்படின்ற மாதிரி.
இன்னைக்கு கொண்டு போய் வர சொல்லி, ஏன்னா காணா போயிட்டேன்னா அறிவிக்கணும்னா லுக் அவுட் நோட்டீஸ் கொடுக்கணும், மற்ற அடுத்தடுத்த சட்ட நடைமுறைகளுக்கு போகணுன்னா இவர் தலைமறைவாக இருக்காருன்னா அதுக்கு உரிய ப்ராப்பர் வழிவகைகள் இதெல்லாம். ஒட்டி வரலை, சரண்டர் ஆகலை, அப்போ லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டா தம்பி இந்தியா விட்டு எங்கேயும் தப்பிக்க முடியாது. பாஸ்போர்ட்டை எங்கேயாவது என்ட்ரி பண்ணால டொயின்னு அடிச்சிடும், மாட்டிக்குவார். அதனால் அதேமாரி துபாயில் போய் உக்காந்துட்டாருன்னா அதுக்கு இன்டர்போல் வசதி மற்ற விஷயங்களை வச்சு அவரை கொண்டு வரதுக்கான ஏற்பாடு அந்த மாதிரிலாம் இருக்குது.
இப்போ இவரை கைது செய்யறது மாநில காவல்துறை பண்ணுவாங்களா இல்லை சென்ட்ரல் ஏஜென்சிஸ் யாராவது இன்வால்வ் ஆவாங்களா சார்?
நீங்கள் போதை மருந்து கடத்தலில் மிகப்பெரிய லெவல் ஒரு இது போச்சுன்னா என்சிபி தான் உள்ளே வருவாங்க, நார்கோட்டிக் கண்ட்ரோல் பியூரோ. அது இந்திய லெவலில் எப்படி சிபிஐ இந்த மாதிரி என்ஐஏ, இடி இது மாதிரி இதுக்கும் இயக்குனர் சென்ட்ரல் லெவலில் இருக்காங்க.
என்ஐஏ மாதிரி.
ஹோம் மினிஸ்ட்ரி கீழே வருது இது. அதுக்கு ஒவ்வொரு மண்டல வாரியாக இயக்குனர்கள், டெபுட்டி டைரக்டர்ஸ் இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து கொச்சின், சென்னை, விசாகப்பட்டினம்னு நினைக்கிறேன். இது மூணுக்கும் அரவிந்தன் இங்கே இருந்தார்ல, டிசியாக இருந்தார், டி நகர் டிசியாலாம் இருந்தார் அரவிந்தன்.
ஆமாம்,
அவர் தான் இந்த மூணுக்கும் டெப்டி டைரக்டராக இருக்கார். அந்த மாதிரி இந்தியா ஃபுல்லாகவே எல்லா நகரத்துக்குமே என்சிபி தனியாக இயங்கிக்கிட்டு இருக்குது. அவங்க தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த நான் சொன்னல என்டிபிஎஸ் ஆக்டு, அது கீழே தான் இவர் அரெஸ்ட் காமிப்பாங்க. அந்த ஆக்டு கீழே அரெஸ்ட் காமிப்பாங்க. என்டிபிஎஸ் ஆக்டில் தான் நான் இப்போ லேட்டஸ்ட்டு அமெண்ட்மெண்ட்டு வந்து 27 கிளாஸ் ஏ, இவருக்கு ஏற்கனவே இவர் கூட தொடர்பில் இருந்தாலோ பண உதவி செய்திருந்தாலோ இவர் இந்த மாதிரி பண்ணுறாருன்னு தெரிந்தே அவர் கூட லிங்க் வச்சுருந்தாலோ, இப்போ தலைமறைவாக இருக்கார், அவரை காப்பாற்றுறதுக்கு ஒளிச்சு வைக்கிறதுக்கான வேலைகள் செய்தாலோ அவர்களும் குற்றவாளியாக கருதப்படுவார்கள். 10 ஆண்டு வரை கடுங்காவல் தண்டனை கிடைக்கும். அதுதான் அந்த 27A class ஏ அது முதற்கொண்டு இருக்குது. இனிமேல் எந்தெந்த ஏஜென்சி உள்ளே வரப்போதோ யார் என்ன பண்ண போகிறாங்களோ தெரியாது.
இப்போ இந்த அளவுக்கு அதிர வைக்கக்கூடிய பல தகவல்கள் சொல்றீங்க. கடல் வழியாக தான் பெரும்பாலும் இதெல்லாம் நடக்குதா? ஏன்னா அங்கே தான் ஈஸியாக இருக்கும். தரை வழியில் வர்றதோ இல்லை வான் வழியில் நடத்துறதோ சிரமம். அது நிறைய செக்யூரிட்டி ப்ரோட்டோகால்லாம் இருக்கும். கடல் வழியாக தான் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்களா?
கடல் வழியாக மேஜராக பண்ணுறாங்க அப்படின்றது தகவல். அதில் வந்து இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் மாட்டி பெரிய லெவலில் டன் கணக்கில் சிக்கிறதுலாம் ஒரு வகை இருக்குன்னா, எல்லை பகுதிகளில் இப்போ நான் சொன்னேன்ல, இந்த சைனா, ஈரான், பாகிஸ்தானுங்கன்னா எல்லை பகுதியாக ட்ரோன்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது டிஜிட்டல் டூல் அப்படின்றாங்க. 3-4 வகையில் பண்ணுறாங்க. அதில் டிஜிட்டல் டூல்னால் இப்போ ட்ரோன் யூஸ் பண்ணுறாங்க. ட்ரோன் மூலிமா கொண்டு வந்து இறக்கிறது, இது ஒரு பார்ட்டு. இவங்க இப்போ நவீனமாயிட்டாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் என்சிபியோ இல்லை நம்மளுடைய ஏதோ ஒரு உளவுத்துறை ஏஜென்ட்ஸோ கிராஸ் பண்ணி செக் பண்ணி பண்ணாமல் இருக்க தப்பிக்கிறதுக்கு டார்க் வெப்பை யூஸ் பண்ணுறாங்க. டார்க் வெப்பில் நீங்கள் சாதாரணமாக ஒருத்தர் கான்வர்சேஷனை உள்ள இடைமறித்து எதுவுமே நீங்கள் எடுக்க முடியாது. அந்த மாதிரி பண்ணுறாங்க. என்கிரிப்டடு இதுன்னு சொல்கிறாங்க. அந்த வெப்சைட்டு அந்த சைடை யூஸ் பண்ணி பண்ணுறது. Restricted access internet chat room அப்படின்னு ஒரு இது, அது ஒரு வகையான சாட் பண்ணுறதுக்கான தளம். அது வழியாக இவங்க தங்களுக்குள்ளான தகவலை பரிமாறிக்கிறது. அதையும் நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணி ஏதாவது எடுக்கிறாங்க என்சிபியோ மற்றவங்களன்னா கோடு வேர்டில் பேசிக்கிறது, என்கிரிப்டடு மெசேஜில் பேசிக்கிறது, நீங்கள் அதை எடுக்கவே முடியாது. அப்புறம் ஓடிபி அனுப்புறது, ஓடிபி மூலிமா தகவல் பரிமாற்றம், இந்த மாதிரி எந்தெந்த வகையில் இவங்களுக்குள்ளே பண்ணுறதோ அதெல்லாம் பண்ணுறாங்க. இதன் மூலியமாக இந்த ஏரியாவில் இவ்வளோ வேணும் இப்படி பண்ணணும் அப்படின்னா அதை வந்து கொரியரு, பார்சலு இது மாதிரி வகைகளில் பரிமாற்றங்கள் நடக்குது. அதாவது எந்த நவீனம். இதில் இன்னொன்று என்னென்னா சேட்டலைட் ஃபோனும் இவங்க உபயோகப்படுத்துகிறாங்க. சேட்டலைட் ஃபோன் மூலியமாகவும் தகவல் பரிமாற்றம், கடத்தலுக்கான அவங்களுக்குள்ள சமிஞ்சைகளை பரிமாறிக்கிறதுக்கு. சேட்டலைட் ஃபோனையும் நீங்கள் சாதாரணமாக எந்த இதுக்குள்ளேயும் கொண்டு வர முடியாது. அது டூ சேட்டலைட் டூ அவங்களுக்கு போகும். அதை இடைமறித்து கேட்குறதோ எதுவும் பண்ண முடியாது. அப்போ அந்த மாதிரி விஷயங்களையும் பண்ணுறதும் தகவல் வந்திருக்குது. இதில் இன்னொன்று வந்து குளோன்டு செல்லுலார் ஃபோன் அப்படின்றாங்க. எப்படின்னா, இப்போ நீங்கள் இருக்கீங்க ஜெயச்சந்திரன், ஒரு பத்திரிகையில் ஒரு பொறுப்பான இதில் இருக்கீங்க, நல்லவர், போலீஸ் ரெக்கார்டு பார்த்தா ஒன்றும் இருக்காது, கிளியராக இருக்கும். உங்கள் நம்பரை எடுக்கிறது, உங்கள் நம்பர் மூலியமாக ஆப்ரேட் பண்ணுறது, அவங்க இன்ட்ராக்ட் பண்ணி எடுக்கிறாங்கன்னா ஜெயச்சந்திரன் இது ஒன்றும் தெரியாது, என்ன இருக்குது ஒன்றும் இருக்குது. அதையும் மீறி இது பண்ணால் ஜெயச்சந்திரன் தான் மாட்டுவார். ரொம்ப நோண்டி போய் பார்த்தா லாஸ்ட்டில் இருக்காது. சார் நான் எங்கே சார், நான் எங்கேயும் போகல, சம்பவம் நடந்த அன்று நான் முத்தலீஃப் அவர்களை இங்கே இன்டர்வியூ பண்ணியிருந்தேன், நீங்கள் என்ன சார், நீங்கள் என்ன போய் மெத்தப்பட்டைன் கடத்தினீங்க, கொல்கத்தாவில் இருந்தன்றீங்களே, எப்படி சார் பாருங்கள் அப்படின்னு. அப்போது இந்த மாதிரி குழப்பி விட்றது, மாற்றி விட்றது. இதில் இன்னொரு வகையும் இருக்குது. அது என்னென்னா பேக் ஹேக்கிங் டெக்னிக் அப்படின்றாங்க. அது வந்து என்னென்னா, நீ வந்து என்ன உள்ளே பூந்து நீ செக் பண்ணுறியா, இன்ட்ராக்ட் பண்ணுறியா, கண்காணிக்கிறியா, ஒன்னே குழப்பி விட்றேன் பாருன்ட்டு குழப்பி விட்றதுக்கான டெக்னிக். அது என்னன்னு நமக்கு ஃபுல்லாக தெரியாது, சொல்ல தெரியாது. அதுக்கான இந்த டெக்னிக்கை வந்து பயன்படுத்தி உங்களை அந்த ஏஜென்சிகளே குழப்பி விட்டுறது. இந்த மாதிரி என்னென்ன வகையில் இருக்குதோ அது எல்லாத்தையுமே இவங்க கடத்தல்காரர்கள் நவீனமாயிட்டு வராங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பண விவகாரம் இதெல்லாம் வந்து இப்போ 2000 கோடி நீங்கள் வந்து கேஷாக கொண்டு போனால் மாட்டிக்குவீங்க. இல்லை வேறு எதோ வகையிலையும் அந்த என்ஆர்ஐன்னு இது NRI Indian currency INR, USD, UK pound இந்த மாதிரி எதானா கூட அது ஒரு குவான்டிட்டி உங்களுக்கு சிக்கல் தான் வரும். அதுக்கு என்ன பண்ணுறது, இந்த டார்க் வெப் மூலியமாக கிரிப்டோவாக மாற்றிக்கிறது. ஒரு கிரிப்டோ காயின் வந்து 10 லட்சம் மில்லியன்லலாம் இருக்கும் ஒரு காயின். அப்போ உங்களுக்கு அந்த மாதிரி மாற்றி வைக்கிறது வந்து இந்த பரிமாற்றத்துக்கும் ஈஸி. உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் இருக்குதுன்னா என்ன டக்கர் அடித்தாலும் எடுக்க முடியாது, எவ்வளோ இருக்குன்னு தெரியாது, ஏதோ பரிமாற்றம் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். உங்கள் ஐடி கிடைச்சா கூட ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இந்த மாதிரி விவகாரங்களில் வந்து இது கிரிப்டோ கரன்சியும் பயன்படுத்துகிறார்கள் அப்படின்றது ஒரு தகவல். இதில் மட்டும் இல்லை, என்னென்ன குற்றச்செயல்கள்லாம் இது பண்ணுறோம் அந்த டார்க் நெட்டு டார்க் வெப் மூலயமா பண்ணுறாங்க, இதுலேயும் பண்ணுறாங்கன்றது தான் NCB உடைய தகவல்.
நன்றி சார்.